இன்றைக்கான வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எளிமையாக வீட்டிலே செய்யக்கூடியது. இதுக்கு தே தேவையான பொருள் வந்து பால், சுகரு, அவ்வளோதாங்க, நெய். இந்த மூணு இருந்தோம்னா சூப்பரான பால்கோவா வீட்டிலேயே தயாராகிடுச்சு. இப்போ ஆவின் பால் பாக்கெட் ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கப்பு பால் ஒரு அகலமான கடாயில் ஒரு பிட்டு தண்ணி கூட சேர்க்காம பாலை மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா அகலமான கடாயாக இருந்தால் தான் நம்மளுக்கு கிண்டுறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். இதை நல்லா பொங்குற அளவுக்கு நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா பொங்கி வந்த பிறகு அடுப்பை சிம்மில் வச்சு பாலை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பால் வந்து அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த நல்லா பால் வற்றி சுண்டி வரையில் இந்த ஆடையெல்லாம் கரண்டியில் ஒட்டிடும். அதை இன்னொரு ஸ்பூனை வச்சு அந்த ஆடையெல்லாம் எடுத்து விட்டுறணும். அந்த பாலுக்குள்ளேயே எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா சுண்டி வரட்டும். ரெண்டு கப்பு பால் ஊற்றுனது நல்லா கால் கப்பு வந்த பிறகு நம்ம எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ, உங்கள் வீட்டில் பசங்க அதிகமாக இனிப்பு சாப்பிட்டாங்களோ அந்த அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கால் கால் கப்பு சுகரும் அதில் ஒரு மூணு ஏலக்காயும் பொடி பண்ணி அந்த பாலோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்து இப்போ நம்ம ஆவின் பால் தான் இங்கே கிடைக்கும். இதே நம்ம ஊருக்கு போனோம்னா நேச்சுரலாக பசும்பாலில் செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். அது வந்து நம்ம கண் கூடயே பீச்சி தருவாங்களா, அதை பசும்பாலை வாங்கி செஞ்சோம்னா சார் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாவே நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா பால் சுண்டி வந்த பிறகு இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா மிக்சிங் ஆகட்டும். நெய்யும் நல்லா சுண்டிடணும். நல்லா சுண்டி நம்ம ஊற்றின ரெண்டு பாக்கெட் பால் வந்து நல்லா கால் கப்பு வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியது. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான பால்கோவா நம் நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா நம்ம வீட்டில் ரெடி. அவ்வளோதான். இந்த நம்ம அதே பவுலுக்கு மாற்றி பசங்கிட்ட கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மெத்தடில் ஈஸியாக வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. கடையில் கடையில் வாங்குகிற காட்டில் நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தா நம்மளுக்கும் திருப்தியாக இருக்கும் பசங்களுக்கு கொடுக்கையில். அவ்வளோதாங்க, எளிமையாக செய்யக்கூடியது ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.